ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நம்பிக்கையோடு தைரியமும் உனக்குள் இருந்தால் நீ நினைத்தது எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். உனக்குள் ஏற்படும் பயம் உன் செயலை பாதிக்கின்றது. எதிர்காலத்தை பற்றிய எந்த பயமும் உனக்கு வேண்டாம். உன் கடந்த காலத்தில் நான் இல்லை, ஆனால் உன் எதிர்காலத்தில் நான் நிச்சயம் உன்னோடு இருப்பேன். என் அருள் உனக்கு நிச்சயம் உண்டு. எதிர்காலம் குறித்து எந்த பயமும் உனக்கு வேண்டாம் என் குழந்தையே. நம்பிக்கையோடு முயற்சி செய், போராடு. நீ நினைத்தது அனைத்தும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். நீ எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவாய். மிகப்பெரிய மாற்றங்கள் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறது. உன்னை நோக்கி வருகின்ற அனைத்துமே உன் தந்தையான என் கைகளிலிருந்துதான் உன்னிடம் வருகிறது. அதை எதிர்நோக்கி நீ எடுக்கும் பக்கமே உன் வாழ்க்கை என்னும் புத்தகம் எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்று தீர்மானிக்கின்றது. அந்த புத்தகம் குறிக்கின்ற முக்கியமான காலம் நிகழ்காலம் மட்டும்தான். அதை எழுத உனக்கு நான் எழுதுகோலாய் இருப்பேன். உன் இறந்த காலத்தில் 1000 விஷயங்கள் நல்லதாகவும் கெட்டதாகவும் இருக்கும். அது உன் தப்பு இல்லை. உனக்கான என்ன தீர்மானிக்கப்பட்டதோ அதைத்தான் நீ அனுபவிக்கின்றாய். அதனால் முடிந்தது முடிந்துவிட்டது. அதை நோக்கி தேவையில்லாத ஞாபகத்தில் நீ பயணிக்காதே. எதிர்காலம் நீ தீர்மானிப்பது இல்லை. நிகழ்கால புத்தகத்தை நான் உனக்கு எழுதுகிறேன். நீ பயப்படாதே குழந்தையே. உன்னிடம் இதயம் என்ற மிகப்பெரிய சொத்து இருக்கிறது. அதை ஒரு நிலைப்படுத்து. மலர்கள் அழகாக இருக்கும், சிலவற்றில் முள் இருக்கும். உன் வாழ்க்கையும் அப்படித்தான். அழகான வாழ்க்கை, அதை நீ பார்த்து நட. நான் என் குழந்தையை தாங்கும் மண்ணாய் அடியில் பிடித்து காத்து இருப்பேன். உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். நீயாக ஒரு கற்பனை கதையை உருவாக்கி நடந்ததை பற்றி வீணாக யோசித்து உன்னுள் இருக்கும் அமைதியை கெடுத்து கொள்ளாதே. உனக்கான நேரம் சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் உன் தந்தையான நான் இருக்கையில் உன் வாழ்க்கைக்கான நேரத்தை நானே கவனித்துக் கொள்வேன். உன்னை ஒருபோதும் கவலைப்படவிட மாட்டேன். யார் என்ன வேண்டுமானாலும் எனக்கு எதிராக சொல்லட்டும். என் குழந்தை என் மீது இவ்வளவு நம்பிக்கையாய் இருக்கும்போது உன் உலகமாய் உன் தந்தையான நான் தான் என்று நீ ஆனந்தத்தில் சொல்லும்போது உன்னை விட்டு நான் எங்கே போவேன்? அதே போல எனக்கான உலகமும் என் குழந்தையான நீதான். உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் இருப்பேன். என் பக்தர்களை கர்மாவின் பிடியிலிருந்து மீட்டெடுக்கவே அவர்களின் பாவ கர்மாக்களை நான் பிச்சையாக பெறுகிறேன். நீ செய்யும் தானமும் தர்மமும் வீண் போகாது என் குழந்தையே. தர்மம் தலை காக்கும். எத்தனை சோதனை வந்தாலும் என் தந்தை என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையே உன் தைரியமாகும். அதை மட்டும் நீ ஒருபோதும் இழந்து விடாதே. பக்தி நிறைந்த உன்னுடைய பிரார்த்தனைகள் எப்போதுமே என்னை வந்து சேரும். அதை நீ மறவாதே. உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் உன் தந்தையான நான் நிறைவேற்றப் போகிறேன்.